கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இன்னைக்கு ஒரு சின்ன கதை பார்ப்போமா? ஒரு விவசாயி தன்னுடைய நிலத்தில் விளைந்த பயிர்கள், காய்கறிகள், பழங்கள் எல்லாத்தையும் தன்னுடைய மாட்டு வண்டியில் ஏற்றிட்டு போய்கிட்டுருக்காரு. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது அவருடைய மாட்டு வண்டியானது ஒரு பள்ளத்தில் அந்த சக்கரங்கள் மாட்டிக்கிடுச்சு. உடனே அந்த விவசாயி மாட்டு வண்டியிலேருந்து இறங்கி யாராவது தனக்கு உதவி செய்வார்களா என்று பலரிடம் உதவி கேட்டு பார்த்தாரு. யாருமே அவருக்கு உதவி செய்ய முன் வரல. உடனே கடவுளிடம் முறையிட்டார். கடவுளே, எனக்கு யாராவது உதவி செய்வதற்கு அனுப்புங்க கடவுளே, எனக்கு உதவி செய்யுங்க கடவுளே, என்னுடைய வண்டி பள்ளத்தில் மாட்டிக்கிடுச்சு, எனக்கு உதவி செய்யுங்க கடவுளே என்று கடவுளிடம் பலமுறை முறையிட்டார். அவருக்கு எந்த ஒரு பதிலும் வரவில்லை. உடனே மறுபடியுமாக விவசாயி தான் முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை தள்ளினாரு. வண்டியின் சக்கரங்கள் பள்ளத்திலிருந்து ஈஸியாக மேலே வந்துருச்சு. உடனே இவ்வளவு ஈஸியாக பள்ளத்திலிருந்து சக்கரங்கள் மேலே வந்துருச்சே அப்படின்னு சொல்லி பின்புறமாக பார்த்தா பின்னாடி ஒரு வயதான முதியவர் அந்த சக்கரங்கள் மேலே வருவது பின்னாடி ஒரு முதியவர் வந்து தள்ளிட்டு இருந்திருக்கிறாரு. ஐயா, நான் இறைவனிடம் பலமுறை எனக்கு உதவுங்கள் என்று கேட்டேன், இறைவன் எனக்கு உதவி செய்ய முன்வரவில்லை. நான் உங்கள்கிட்ட உதவியே கேட்கவில்லையே, ஆனால் நீங்கள் எனக்கு பின்புறமாக இருந்து என் வண்டி சக்கரங்கள் மேலே வருவதற்கு நீங்கள் உதவி செய்திருக்கிறீர்களே என்று முதியவர்கிட்ட கேட்டாராம். உடனே அந்த முதியவர் பதில் சொன்னாராம், யார் சொன்னது இறைவன் உதவி செய்யவில்லை என்று? நீ தான் கொஞ்சம் முயற்சி செய்யணும், அப்புறம் தான் இறைவன் என்ன செய்வார், செயல்படுவார் அப்படின்னு சொல்லி சொன்னார். நம்மளும் பல வேலையில் முயற்சி செய்யாமல் இருக்கிறோம். ஸோ நம்ம கொஞ்சம் முயற்சி எடுத்தால் தான் இறைவன் நம்மளுக்கு பின்னாடி இருந்து செயல்படுகிறவராக இருக்கிறார். நம் பைபிளில் இருந்து ஒரு வசனம் பார்த்தோம் அப்படின்னா அது சங்கீதம் 128:2. உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். சங்கீதம் 128:2. உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஆமென்.